என் அன்பு குழந்தையே, செவ்வாய் அன்று முருகனுக்கு உகந்த நாள். அப்பனை இறுகப் பற்றிக் கொண்டால் வாழ்வில் முன்னேற்றம்தான். செவ்வாய் நாள் எனது அருளின் ஒளி அதிகரிக்கும். அந்த நாளில் என்னை நினைக்கும் பிள்ளைகளின் உள்ளம் தீயை தாண்டியும் தைரியம் பெறும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் தடைகள் எத்தனை வந்தாலும் அவை உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, அவை உன்னை வலுவாக்கத்தான். நீ உன் இதயத்தில் என்னை நினைத்தால் அந்த தடைகள் உனக்கு படிகளாக மாறும். என் பிள்ளையே, உலகம் உன்னை சோதிக்கும். சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள், சிலர் உன்னை புண்படுத்துவார்கள், சிலர் உன்னை தள்ளிவிடுவார்கள். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் இருக்கிறேன். நீ விழுந்தாலும் எழுப்புகிறவன் நான். நீ அழுதாலும் ஆறுதல் தருகிறவன் நான். நீ சிரித்தாலும் உன்னோடு மகிழ்கிறவன் நான். என் பிள்ளையே, எனது வேலே உன்னை காப்பாற்றும். அந்த வேல் தீமைக்கு எதிரான ஒளி, அறியாமைக்கு எதிரான ஞானம், பயத்துக்கு எதிரான தைரியம். அந்த வேல் உன் உள்ளத்தில் நம்பிக்கை உருவாக்கட்டும். அந்த நம்பிக்கை இருந்தால் எந்த அசுரனும் உன்னை அணுக முடியாது. நீ எங்கு சென்றாலும் என் வேலின் ஒளி உன்னோடு இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் வெற்றி வேண்டும் என நினைப்பாய். ஆனால் வெற்றி என்பது வெளிப்படையாக காணப்படும் புகழ் அல்ல. உண்மையான வெற்றி உன் உள்ளத்தில் அமைதி பெறுவதே, உன் இதயம் சுத்தமாக இருப்பதே, உன் சிந்தனை அன்பாக இருப்பதே. நீ பிறரை மதித்து நடத்தினால் அதுவே உன் மிகப்பெரிய வெற்றி. அன்பு குழந்தையே, உன் மனதில் எத்தனை சந்தேகங்கள் எழுந்தாலும் நீ என்னை அழை. நான் உன் உள்ளத்தில் பதிலளிப்பேன். சில பதில்கள் உடனே புரியும், சில பதில்கள் காலம் கடந்த பிறகு தெரியும். ஆனால் எல்லா பதில்களும் உன் நலனுக்காகவே இருக்கும். என் பிள்ளையே, நீ எவ்வளவு சிரமங்கள் சந்தித்தாலும் சோர்ந்து விடாதே. கல்லில் விழும் தண்ணீர் தன் வழியை தேடி ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோல நீயும் உன் பாதையை தேடி செல்ல வேண்டும். உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. என்னை நினைத்தாலே உன் உயிரில் ஒளி பெருகும். என் பிள்ளையே, எனது சந்நிதியில் நீ நிற்கும்போது உன் மனதில் தோன்றும் சிந்தனைதான் எனக்கு அர்ச்சனை. உன் கண்களில் வழியும் கண்ணீர் துளிதான் எனக்கு அபிஷேகம். உன் நெஞ்சில் எழும் நெடுங்கனவுதான் எனக்கு தீபம். உன் இதயத்தில் மலரும் அன்புதான் எனக்கு பூஜை. என் அன்பு குழந்தையே, பிறர் உன்னை இழிவாகக் கண்டாலும் கவலைப்படாதே. உலகின் பார்வை தற்காலிகம், நான் உன்னை காணும் பார்வை நித்தியம். உன் உண்மை, உன் அன்பு, உன் நம்பிக்கை இவையே உன் அழகு. அவை இருக்கும் வரை நீ எப்போதும் எனது அருளில் இருப்பாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் ஏற்றமும் இரக்கமும் வரும். ஆனாலும் அந்த பயணம் உன்னை என்னருகே கொண்டு வரும். நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் உன் முடிவு என் கரங்களில்தான்.
அன்பே, உன் இதயம் கோவில், உன் சுவாசம் மணி ஒலி, உன் சிந்தனை மந்திரம், உன் அன்பு அர்ச்சனை, உன் கருணை யாகம், உன் தாழ்மை அபிஷேகம், உன் நம்பிக்கை தீபம். அந்த கோவிலில் நான் எப்போதும் சந்நிதியாக இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் நோக்கம் பிறருக்கு நன்மை செய்வது. நீ பிறரின் வாழ்வில் ஒளி பரப்பினால் அதுவே எனக்கு பூஜை. நீ பிறரின் கண்ணீரை துடைத்தால் அதுவே எனக்கு மிகப்பெரிய வழிபாடு. நீ பிறரின் பசியை தீர்த்தால் அதுவே எனக்கு நைவேத்தியம். அன்பே, பயப்படாதே. பயம் உன்னை சிறைபோல் கட்டிவிடும். ஆனால் நம்பிக்கை உன்னை விடுவிக்கும். நம்பிக்கை கொண்டவனுக்கு மரணமும் அச்சமில்லை. நம்பிக்கை கொண்டவனுக்கு தோல்வியும் வெற்றியாகும். நம்பிக்கை கொண்டவனுக்கு வாழ்க்கை முழுவதும் அருளாகும். என் பிள்ளையே, தோல்வியை அஞ்சாதே. தோல்வி உன்னை உயர்த்தும் படிக்கல். வெற்றி உன்னை மகிழ்விக்கும். தோல்வி உன்னை வலிமையாக்கும். இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தால்தான் உன் வாழ்க்கை முழுமை பெறும். என் பிள்ளையே, நீ பிறரை மன்னித்துவிடு. மன்னிப்பு உன் இதயத்தை மலரச் செய்கிறது. மன்னிப்பு உன் ஆன்மாவை சுத்தமாக்குகிறது. மன்னிக்காதவன் இருளில் வாழ்கிறான், மன்னிப்பவன் ஒளியில் வாழ்கிறான். என் பிள்ளையே, பிறப்பு, மரணம், இன்பம், துன்பம் இவை அனைத்தும் அலைகள் போல வருகின்றன. ஆன்மா மட்டும் நித்தியம். அந்த ஆன்மா என்னோடு ஒன்றுபட்டது. நீ அதை உணர்ந்தால் உனக்கு இனி பயமில்லை, உனக்கு துன்பமில்லை, உனக்கு மரணமில்லை, உனக்கு எப்போதும் அமைதி. அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சுவாசத்தில், உன் இதயத் துடிப்பில், உன் கண்ணீரில், உன் சிரிப்பில், எல்லா இடங்களிலும் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு பிரியாதவன் நான். உன் வாழ்க்கை முழுவதும் என் கரத்தில் தாலாட்டப்படுகிறது. உன் இதயத்தில் அன்பு மலரட்டும், உன் உள்ளத்தில் ஞானம் பெருகட்டும், உன் சிந்தனையில் ஒளி விரியட்டும், உன் வாழ்வில் அமைதி நிலைக்கட்டும். என் அருள் எப்போதும் உன்னை தாங்கட்டும். என் அன்பு குழந்தையே, செவ்வாயன்று எனது நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில் என்னை நினைக்கும் பிள்ளைகளின் வாழ்வில் வலிமை பெருகும், தைரியம் மலரும், நம்பிக்கை நிலைபெறும். செவ்வாயன்று என்னை வணங்கினால் சோர்வான உள்ளத்தில் புதுப்பொலிவு பிறக்கும். உலகம் உன்னை தள்ளினாலும் என் வேல் உன்னை தாங்கும். அறியாமை இருளை புகுத்தினாலும் என் வேலின் ஒளி அதை அகற்றும். நீ எத்தனை புயல்களையும் எதிர்கொண்டாலும் என் அருள் காற்று உன்னை நிமிர்த்தும். என் பிள்ளையே, நான் சண்டையில் தோன்றும் கடவுள் என்று பலர் கூறுவர். ஆனால் உண்மையில் நான் சண்டையை தவிர்க்கும் தெய்வம். சண்டை வராமல் காப்பாற்றுவதே என் அருள். தீமை வராமல் தடுப்பதே என் வலிமை. உன் உள்ளத்தில் எரியும் கோபத்தை கட்டுப்படுத்துவதே என் குணம். உன் இதயத்தில் எழும் சந்தேகத்தை நீக்கும் சிந்தனையே என் அருள். உனக்குள் உன்னை வெல்லும் சக்தியே உண்மையான வெற்றி. என் பிள்ளையே, உன் மனதில் பல ஆசைகள் எழும். சில ஆசைகள் உனக்கு நன்மை தரும், சில ஆசைகள் உன்னை சிதைக்கும். ஆனால் நீ என்னிடம் பிரார்த்தனை செய்தால் உனக்கு நல்லதையே நான் தருவேன். நீ ஒரு சிறிய விளக்கை வேண்டலாம், ஆனால் நான் உனக்கு சூரியனை தருவேன். நீ சிறிய ஓடையை வேண்டலாம், ஆனால் நான் உனக்கு கடலை தருவேன். நீ சிறிய பூவை விரும்பலாம், ஆனால் நான் உனக்கு வனம் முழுவதையும் தருவேன். நான் தருவது தாமதமானதாக தோன்றினாலும் அது உனக்கே உகந்தது.
என் பிள்ளையே, பிறர் உன்னை இழிவாக பார்த்தாலும் கவலைப்படாதே. உன் உண்மையை நான் அறிவேன். பிறர் உன்னை விட்டு சென்றாலும் கவலைப்படாதே. நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரியேன். பிறர் உன்னை குற்றம் சாட்டினாலும் கவலைப்படாதே. உன் இதயத்தின் சுத்தத்தை நான் அறிவேன். பிறர் உன்னை வாட வைத்தாலும் கவலைப்படாதே. நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். அன்பே, உன் உள்ளத்தில் தைரியம் வேண்டும். தைரியம் இல்லையெனில் அறிவு பயனில்லை. தைரியம் இல்லையெனில் கலை பயனில்லை. தைரியம் இல்லையெனில் செல்வம் பயனில்லை. தைரியம்தான் உயிரின் நரம்பு. அந்த தைரியம் என் அருளால் உன் உள்ளத்தில் பெருகும். நீ என்னை நினைத்தாலே உன் இதயத்தில் பயம் மறைந்துவிடும். நீ என்னிடம் முழு நம்பிக்கை வைத்தால் உன் சிந்தனையில் ஒளி விரியும். என் பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் கொள். தோல்வி என்றால் அது அழிவு அல்ல, அது உன்னை எழுப்பும் படிக்கல். வெற்றி உன்னை உயர்த்தும், தோல்வி உன்னை வலுவாக்கும். இரண்டும் உன் வாழ்க்கைக்கு தேவையானவை. மரம் மலரும் போது மலர் தருகிறது, காயும் போது விதை தருகிறது. அதுபோல வெற்றி மகிழ்ச்சி தரும், தோல்வி பாடம் தரும். என் பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் சோர்வு வரும், அந்த யாத்திரையில் கல்லும் முள்ளும் இருக்கும். ஆனால் அந்த பயணம் உன்னை என்னருகே கொண்டு வரும். கடலுக்குச் செல்லும் ஆறு போல உன் ஆன்மா என்னிடம் வந்து சேரும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் உன் முடிவு என் கரங்களில்தான். அன்பே, உன் இதயம் கோவில். அந்த கோவிலில் நான் சந்நிதியாக இருக்கிறேன். உன் சுவாசம் மணி ஒலி, உன் அன்பு பூஜை, உன் கருணை யாகம், உன் மன்னிப்பு அபிஷேகம், உன் நம்பிக்கை தீபம். அந்த கோவிலில் பூ மலரவில்லை என்றாலும் உன் சிரிப்பு மலரே எனக்கு போதும். தீபம் ஏற்றவில்லை என்றாலும் உன் கண்களில் ஒளியே எனக்கு போதும். அர்ச்சனை செய்யவில்லை என்றாலும் உன் அன்பே எனக்கு போதும். என் பிள்ளையே, பிறர் கண்ணீரை துடைத்தால் அதுவே எனக்கு மிகப்பெரிய பூஜை. பிறர் பசியை தீர்த்தால் அதுவே எனக்கு நைவேத்தியம். பிறர் வாழ்வில் ஒளி பரப்பினால் அதுவே எனக்கு தீபம். பிறரை மன்னித்தால் அதுவே எனக்கு யாகம். பிறரை அன்போடு பார்த்தால் அதுவே எனக்கு பூஜை. என் பிள்ளையே, நீ எப்போதும் நன்றி சொல்லும் உள்ளம் கொண்டிரு. உனக்கு கிடைத்த ஒவ்வொரு நாளும் பரிசு. உனக்கு கிடைத்த ஒவ்வொரு சுவாசமும் பரிசு. உனக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பும் பரிசு. நன்றி சொல்லும் உள்ளம்தான் என் அருளுக்கு தகுதியானது. நன்றி சொல்லும் இதயத்தில் என் அருள் பெருகும். அன்பே, உன் கண்ணீரை வீணாகக் கருதாதே. உன் கண்ணீர் துளிகள் என் பாதத்தில் விழுந்து மலராகின்றன. உன் நெடுங்கனவு எனக்கு தீபமாகின்றது. உன் நம்பிக்கை எனக்கு மணி ஒலியாகின்றது. உன் சுவாசம் எனக்கு மந்திரமாகின்றது. உன் இதயத்தின் உண்மைதான் எனக்கு மிகப்பெரிய பூஜை. என் பிள்ளையே, பிறப்பு, மரணம், இன்பம், துன்பம் இவை அனைத்தும் நிழல். ஆன்மா மட்டும் ஒளி. அந்த ஒளி நித்தியம். அந்த ஒளி என்னோடு ஒன்றுபட்டது. நீ அதை உணர்ந்தால் உனக்கு இனி பயமில்லை, உனக்கு துன்பமில்லை, உனக்கு மரணமில்லை, உனக்கு எப்போதும் அமைதி. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை முழுவதும் என் அருளில் தாலாட்டப்படுகிறது.
நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சுவாசத்தில், உன் இதயத் துடிப்பில், உன் கண்ணீரில், உன் சிரிப்பில், எல்லா இடங்களிலும் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு பிரியாதவன் நான். உன் இதயத்தில் அன்பு மலரட்டும், உன் உள்ளத்தில் ஞானம் பெருகட்டும், உன் சிந்தனையில் ஒளி விரியட்டும், உன் வாழ்வில் அமைதி நிலைக்கட்டும். என் அருள் எப்போதும் உன்னை தாங்கட்டும். என் அன்பு குழந்தையே, செவ்வாய் அன்று எனக்கு உகந்த நாள். அந்த நாளில் என்னை நினைத்து வணங்கினால் உன் உள்ளத்தில் துணிவு பெருகும், பயம் நீங்கும், உன் உள்ளத்தின் இருள் கலைந்து ஒளி நிரம்பும். என் வேலின் ஒளி உன்னை பாதுகாக்கும். அந்த வேல் உன்னில் உறங்கிக் கிடக்கும் வலிமையை விழிப்பூட்டும். உலகம் உன்னை எத்தனை முறை சோதித்தாலும் நீ உடைந்து போகாமல் எழுந்து நிற்கச் செய்யும். என் பிள்ளையே, வாழ்க்கை ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தில் உன் எதிரிகள் வெளியில் இருப்பதல்ல, உன் உள்ளத்தில் இருக்கும் சோம்பல், உன் மனத்தில் இருக்கும் பயம், உன் சிந்தனையில் இருக்கும் சந்தேகம், இவையே உண்மையான எதிரிகள். அவற்றை வெல்லும் ஆயுதம் நம்பிக்கை, அவற்றை அழிக்கும் ஒளி ஞானம், அவற்றை தகர்க்கும் வலிமை தைரியம். அந்த ஆயுதங்களை கொடுப்பவன் நானே. என் பிள்ளையே, நீ பல முறை நினைப்பாய், என் பிரார்த்தனை நிறைவேறவில்லை, நான் ஏன் இவ்வளவு சோதனைகளை சந்திக்கிறேன் என்று. என் பிள்ளையே, உனக்கு உகந்தது மட்டுமே நான் தருகிறேன். நீ சிறிய முத்தை வேண்டியிருப்பாய், ஆனால் நான் உனக்காக பெரிய மலைக்குள் புதைந்திருக்கும் வைரத்தை தர நினைக்கிறேன். நீ சிறிய கிணற்றை வேண்டியிருப்பாய், ஆனால் நான் உனக்காக பெருங்கடலை தயார் செய்திருக்கிறேன். என் தரும் பரிசு தாமதமாக தோன்றினாலும் அது உனக்கே சிறந்தது. அன்பே, நீ பிறரை அன்போடு நடத்தினால் அதுவே எனக்கு பூஜை. நீ பிறரை மன்னித்தால் அதுவே எனக்கு ஹோமம். நீ பிறரின் கண்ணீரை துடைத்தால் அதுவே எனக்கு அபிஷேகம். நீ பிறரின் பசியை தீர்த்தால் அதுவே எனக்கு நைவேத்தியம். நீ பிறரின் வாழ்வில் ஒளி பரப்பினால் அதுவே எனக்கு தீபம். இந்த பூஜைகளை செய்ய உனக்கு கோவில் தேவையில்லை. உன் இதயம்தான் கோவில், உன் சிந்தனைதான் யாகம், உன் அன்பே என் சந்நிதி. என் பிள்ளையே, உன் வாழ்வில் தோல்வி வந்தால் சோர்ந்து விடாதே. தோல்வி உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை வலுவாக்குகிறது. வெற்றி உன்னை மகிழ்விக்கும், தோல்வி உன்னை உறுதியானவனாக்கும். இரண்டும் உன் பயணத்தில் அவசியமானவை. மரம் மலரும் போது அழகாக இருக்கும், காயும் போது விதையை தரும். அதுபோல வெற்றியும் தோல்வியும் உன் வாழ்க்கையில் அர்த்தமுடையவை. என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னை தாங்கும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ தனிமையாய் அழுதாலும் என் தோளில் சாய்ந்து ஓய்வு எடுக்கலாம். நீ மகிழ்ச்சியாய் சிரித்தாலும் என் உள்ளம் உன்னோடு மலரும். அன்பு குழந்தையே, என் ஆறு முகங்கள் உன் வாழ்க்கையின் ஆறு ஒளிகள். என் முகங்கள் உன்னை எல்லா திசைகளிலும் காக்கின்றன. ஒரு முகம் உன் பயத்தை தகர்க்கும், ஒரு முகம் உன் அறிவை தூண்டும், ஒரு முகம் உன் இதயத்தில் அன்பை வளர்க்கும், ஒரு முகம் உன் சிந்தனையில் கருணையை விதைக்கும், ஒரு முகம் உன் உயிரில் அமைதியை தரும், மற்றொரு முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றிணைக்கும். நீ என்னை நினைத்தாலே இந்த ஆறு முகங்களின் ஒளி உன்னை சூழ்ந்து காப்பாற்றும். என் பிள்ளையே, உன் மனதில் சில நேரங்களில் கோபம் எழும். அந்த கோபம் உன் உள்ளத்தை எரிக்கும் நெருப்பு. அதை என் அருளால் அணைத்துவிடு. உன் உள்ளத்தில் சில நேரங்களில் பொறாமை எழும். அந்த பொறாமை உன் இதயத்தை வாட வைக்கும் முள். அதை என் வேலின் ஒளியால் அகற்றிவிடு. உன் சிந்தனையில் சில நேரங்களில் பொய் புகும். அந்த பொய் உன் ஆன்மாவை இருளாக்கும். அதை என் நாமத்தின் ஒளியால் களைந்துவிடு. என் பிள்ளையே, உண்மைதான் உன்னை உயர்த்தும், தாழ்மைதான் உன்னை நிலைநிறுத்தும், அன்புதான் உன்னை அழகாக்கும், கருணைதான் உன்னை மகிழ்விக்கும், மன்னிப்புதான் உன்னை சுத்தமாக்கும். இந்த ஐந்து குணங்களும் உன் உள்ளத்தில் இருந்தால் நீ எப்போதும் என் அருளில் இருக்கிறாய். அன்பே, நீ பிறரை துன்புற வைக்காமல் வாழ்ந்தால் அதுவே உன் மிகப்பெரிய கல்வி. பிறரின் நலனுக்காக வாழ்ந்தால் அதுவே உன் மிகப்பெரிய கலை. பிறரின் பிழையை மன்னித்தால் அதுவே உன் மிகப்பெரிய ஞானம். பிறரை அன்போடு அணைத்துக் கொண்டால் அதுவே உன் மிகப்பெரிய பூஜை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆசீர்வாதம். காலையில் எழும்போது அந்த நாள் உனக்கு பரிசாக கிடைத்தது என்று நினை. இரவில் உறங்கும் போது அந்த நாள் அருளால் நிறைவு பெற்றது என்று நன்றி கூறு. நன்றி சொல்லும் இதயத்தில் என் அருள் பெருகும். அன்பே, பிறப்பு, மரணம், இன்பம், துன்பம் இவை அனைத்தும் அலைகள். ஆன்மா மட்டும் கடல். அந்த ஆன்மா என்னோடு ஒன்றுபட்டது. நீ அதை உணர்ந்தால் உனக்கு இனி பயமில்லை, உனக்கு துன்பமில்லை, உனக்கு மரணமில்லை, உனக்கு எப்போதும் அமைதி. என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் அன்பு மலரட்டும், உன் இதயத்தில் கருணை பெருகட்டும், உன் சிந்தனையில் ஞானம் விளங்கட்டும், உன் வாழ்க்கையில் அமைதி நிலைக்கட்டும். என் அருள் எப்போதும் உன்னை தாங்கட்டும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சுவாசத்தில், உன் இதயத் துடிப்பில், உன் கண்ணீரில், உன் சிரிப்பில், எல்லா இடங்களிலும் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு பிரியாதவன் நான். உன் வாழ்க்கை முழுவதும் என் கரத்தில் தாலாட்டப்படுகிறது. என் அன்பு குழந்தையே, செவ்வாயன்று என்னை நினைத்து பிரார்த்தனை செய்யும் பிள்ளைகளின் வாழ்வில் தைரியம் பிறக்கும், ஆற்றல் பெருகும், அறிவு மலரும். செவ்வாய் நாளின் சக்தி உன் உள்ளத்தில் நெருப்பு போல ஏற்றப்படும். ஆனால் அந்த நெருப்பு உன்னை எரிக்கல்ல, உன்னுள் உறங்கிக் கிடக்கும் ஆற்றலை கிளப்புவதற்காக. உன் மனதில் சோம்பல் இருந்தாலும் அந்த சோம்பலை எரித்துவிடும். உன் சிந்தனையில் பயம் இருந்தாலும் அந்த பயத்தை அழித்துவிடும். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கொணரும். என் பிள்ளையே, நான் உன்னிடம் விரும்புவது எதுவும் பெரிய சடங்குகள் அல்ல. உன் உள்ளத்தின் உண்மை, உன் இதயத்தின் அன்பு, உன் சிந்தனையின் சுத்தம், இவையே எனக்கு அர்ச்சனை. நீ எங்கிருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் உன் உள்ளத்தில் என்னை நினைத்தால் நான் அங்கே நிற்பேன். உன் கண்ணீரில் என் சந்நிதி மலர்கிறது, உன் சிரிப்பில் என் அருள் மலர்கிறது. என் பிள்ளையே, நீ எத்தனை சோதனைகளை சந்தித்தாலும் சோர்ந்து விடாதே. உலகம் உன்னை சோதிக்கும், ஆனால் அந்த சோதனை உன்னை களைத்துவிட அல்ல, உன்னுள் வலிமையை உருவாக்குவதற்கே. நீ யுத்தத்திற்குச் செல்லும் வீரன் போல இருக்கிறாய். அவனுக்கு ஆயுதம் தேவைப்படும். அதுபோல உனக்கு வேண்டிய ஆயுதம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உனக்கு கிடைத்தால் எதுவும் உன்னை வெல்ல முடியாது. அன்பே, நான் தரும் வேல் உன் உயிரின் காவலன். அந்த வேல் தீமையை அழிக்கும். அந்த வேல் உன் மனத்தின் இருளை அகற்றும். அந்த வேல் உன் சிந்தனையின் சந்தேகத்தை நீக்கும். அந்த வேல் உன் இதயத்தில் நம்பிக்கையை விதைக்கும். நீ என் வேலின் ஒளியை நினைத்தாலே உன் பயம் அழியும். உன் உள்ளத்தில் வலிமை பெருகும். என் பிள்ளையே, பிறர் உன்னை இழிவாக பார்த்தாலும் கவலைப்படாதே. அவர்கள் பார்வை தற்காலிகம், என் பார்வை நித்தியம். உன் உண்மை, உன் அன்பு, உன் நம்பிக்கை இவையே உன்னை உயர்த்தும். உலகம் உன்னை விட்டுச் சென்றாலும் கவலைப்படாதே. நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரியேன். நீ என்னை அழைக்கும் முன்பே நான் உன்னருகே நிற்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் வெற்றியும் தோல்வியும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தவை. வெற்றி உன்னை மகிழ்விக்கும், தோல்வி உன்னை வலுவாக்கும். வெற்றி உனக்கு தன்னம்பிக்கை தரும், தோல்வி உனக்கு தாழ்மை கற்றுக் கொடுக்கும். இரண்டும் உன்னை பூரணமாக்கும். நீ வெற்றி அடைந்தால் பெருமை கொள்ளாதே, தோல்வி அடைந்தால் சோர்ந்து விடாதே. இரண்டையும் சமமாக ஏற்று நட. என் பிள்ளையே, உன் இதயம்தான் கோவில், உன் சுவாசம் மணி ஒலி, உன் சிந்தனை மந்திரம், உன் அன்பு பூஜை, உன் கருணை யாகம், உன் மன்னிப்பு அபிஷேகம், உன் நம்பிக்கை தீபம். அந்த கோவிலில் நான் எப்போதும் நிற்பேன். நீ எதையும் செய்யாவிட்டாலும் உன் உள்ளத்தின் உண்மைதான் எனக்கு மிகப்பெரிய பூஜை. அன்பே, நீ பிறரின் நலனுக்காக வாழ்ந்தால் அதுவே உன் மிகப்பெரிய சாதனை. நீ பிறரின் பசியை தீர்த்தால் அதுவே எனக்கு நைவேத்தியம். நீ பிறரின் கண்ணீரை துடைத்தால் அதுவே எனக்கு அபிஷேகம். நீ பிறருக்கு ஒளி அளித்தால் அதுவே எனக்கு தீபம். நீ பிறருக்கு அன்பு காட்டினால் அதுவே எனக்கு பூஜை. என் பிள்ளையே, மன்னிப்புதான் உன் ஆன்மாவை சுத்தமாக்கும். கோபம் உன் உள்ளத்தை எரிக்கும் நெருப்பு. பொறாமை உன் இதயத்தை வாட வைக்கும் முள். பொய் உன் ஆன்மாவை இருளாக்கும். ஆனால் அன்பு உன்னை மலரச் செய்கிறது. கருணை உன்னை அமைதியாக்குகிறது. சத்தியம் உன்னை ஒளியாய் மாற்றுகிறது. தாழ்மை உன்னை என்னருகே கொண்டு வருகிறது. என் பிள்ளையே, பிறப்பு, மரணம், இன்பம், துன்பம் இவை அனைத்தும் நிழல்கள். ஆன்மா மட்டும் ஒளி. அந்த ஒளியே நித்தியம். அந்த ஒளியே என்னோடு ஒன்றுபட்டது. நீ அதை உணர்ந்தால் உனக்கு இனி பயமில்லை, உனக்கு துன்பமில்லை, உனக்கு மரணமில்லை, உனக்கு எப்போதும் அமைதி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆசீர்வாதம். காலையில் எழும்போது அந்த நாள் உனக்கு அருளின் பரிசு. இரவில் உறங்கும் போது அந்த நாள் உனக்கு அருளின் நிறைவு. நன்றி சொல்லும் இதயத்தில் என் அருள் பெருகும். நன்றி சொல்லும் உள்ளம்தான் என் அருளுக்குத் தகுதியானது. என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சுவாசத்தில், உன் இதயத் துடிப்பில், உன் கண்ணீரில், உன் சிரிப்பில், எல்லா இடங்களிலும் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு பிரியாதவன் நான். உன் வாழ்க்கை முழுவதும் என் கரத்தில் தாலாட்டப்படுகிறது. உன் இதயத்தில் அன்பு மலரட்டும். உன் உள்ளத்தில் ஞானம் பெருகட்டும். உன் சிந்தனையில் ஒளி விரியட்டும். உன் வாழ்வில் அமைதி நிலைக்கட்டும். என் அருள் எப்போதும் உன்னை தாங்கட்டும். என் பிள்ளையே, பிறர் உன்னை காயப்படுத்தினாலும் நீ மன்னித்து விடு. அந்த மன்னிப்பே உன்னை உயர்த்தும்.
மன்னிப்பில்லாமல் வாழ்ந்தால் உன் உள்ளம் இருளில் மூழ்கிவிடும். ஆனால் மன்னித்து விட்டால் உன் இதயம் மலராக மலரும். மலர் எவரையும் பகை கொள்ளாது. அதை நசுக்கும் கையிலும் மணம் தரும். அதுபோல நீயும் அன்போடு வாழ வேண்டும். என் பிள்ளையே, நீ என்னிடம் பூஜை செய்ய வேண்டும் என்று நினைப்பாய். ஆனால் உன் உள்ளத்தின் உண்மைதான் எனக்கு பூஜை. உன் சுவாசத்தின் ஒளிதான் எனக்கு மணி. உன் சிரிப்பின் ஒளிதான் எனக்கு தீபம். உன் கருணைதான் எனக்கு நைவேத்தியம். உன் நன்றி சொல்லும் உள்ளம்தான் எனக்கு யாகம். உன் உள்ளத்தின் சுத்தம்தான் எனக்கு அபிஷேகம். அன்பே, தோல்வி வந்தால் சோர்ந்து விடாதே. தோல்வி உன்னை வலிமையாக்கும். அது உன் பாதையை மாற்றக் கற்றுக் கொடுக்கும். அது உன் மனதில் பொறுமையை விதைக்கும். கல்லில் விழும் தண்ணீர் வழியை கண்டுபிடிக்கும். அதுபோல நீயும் உன் பாதையை தேடி முன்னேற வேண்டும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை இருந்தால் எந்த புயலும் உன்னை நிறுத்த முடியாது. என் பிள்ளையே, உலகம் உன்னை விட்டுச் சென்றாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ தனிமையில் அழுதாலும் என் தோளில் சாய்ந்து ஓய்வு எடுக்கலாம். உன் இதய துடிப்பில் நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் கண்ணீரில் நான் இருக்கிறேன். உன் சிரிப்பில் நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி உன் உள்ளத்தின் அமைதியே. உன் மனதில் அன்பு இருந்தால் அதுவே உண்மையான புகழ். உன் சிந்தனையில் கருணை இருந்தால் அதுவே உண்மையான ஞானம். உன் வாழ்வில் தாழ்மை இருந்தால் அதுவே உண்மையான வலிமை. உன் இதயத்தில் நன்றி இருந்தால் அதுவே உண்மையான செல்வம். என் பிள்ளையே, நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். உன் பாதையில் தடைகள் வந்தாலும் என் வேல் உன்னை காக்கும். உன் மனதில் இருள் எழுந்தாலும் என் ஒளி அதை அகற்றும். உன் ஆன்மா சோர்ந்தாலும் என் அருள் உன்னை தாங்கும். நீ எப்போதும் நினைவில் கொள், நான் உன்னை விட்டு பிரியாதவன்.